இன்னைக்கு நான் தேன் எடுக்க போகிறோம்.
வாங்க, இன்னைக்கு தேன் எடுக்கிற போகிறோம். தேன் எடுக்கிற போகிறோம் வாங்க.
தேன் எடுக்க போயிட்டு
நான் போய் தேன் எடுக்கிறேன், நீ பின்னாடி வாங்க. இந்த பாருங்க, செக்கு மட்டைக்குள்ள அடைஞ்சிருக்கு. செக்கு மட்டைக்குள்ள தேன், அடுக்கு தேன் விழுந்துருக்கு. இந்த அடுக்கு தேனை எடுக்க போகிறோம். இப்போ இந்த பாருங்க,
இது பேர் அடுக்கு தேனுங்க.
இந்த இப்போ பாருங்க, உள்ளே இருக்குது.
இதுக்கு
கேமரா எடுத்து உள்ளே பாருங்க. இதுக்கு பேர் தாங்க அடுக்கு தேன்.
தெரியுதா?
தொழுதேன்னு சொல்லுவாங்க, அடுக்கு தேனுன்னு சொல்லுவாங்க.
தெரியுதுல்ல?
இது இப்படி கல் புடம்பு எல்லாத்துக்கும் இருக்குமுங்க. இப்போ பார்த்துக்குங்க, நான் எடுக்கிறேன். உள்ளே இருக்குதுங்க, உள்ளே எடுங்க.
இதுக்கு பேர் அடுக்கு தேனுங்க. தொடுதேன்னு சொல்லுவாங்க, அடுக்கு தேன்னு சொல்லுவாங்க.
உள்ளே சேர்த்து எடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தெரியுங்களா? பார்த்துங்க. இதுக்கு பேர் தாங்க அடுக்கு தேன். இந்த ஐயெல்லாம் இருக்குதுங்களா? இந்த பாருங்க, இதுக்கு தேர்ந்தே அடுக்கு தேனுங்கிறது.
தாங்க அடுக்கு தேனு.
இந்தா பாருங்கள், அடுக்கு தேன் இப்போ எடுத்திருக்கேன்.
தேன் தேனு.
இதாங்க தேன்.
தேன் தாங்க அடுக்கு தேனுங்க.
வாங்க, தேன் எடுத்து முடிச்சாச்சு. வாங்க, இன்றைக்கி போகலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்.